உலகம் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஒன்றில்லை என்று ஒரு விடை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி இல்லை என்று அதில் ஒரு பதில். அப்படி என்றால் என்ன? நாம் நல்லதை நினைக்க வேண்டும் என்பது ஒரு புறம் இருக்க, அதாவது பாசிட்டிவ் என்று சொல்வார்கள். உலகத்தில் நன்றாக நினைத்து பாருங்கள். நீங்கள் நினைப்பது எல்லாமே நடந்துவிட்டால் சில நேரங்களில் அது விபரீதமாக கூட முடியும். எனவே நினைப்பது நல்லவைகள் ஓரளவுக்கு நடந்து நடக்காமல் சிலவற்றை இருக்கும்போது தான் வாழ்க்கை ஒரு சுவையானதாக சுவாரஸ்யமானதாக மாறுகிறது. அதற்காக நாம் போராடுகிறோம். அந்த போராட்டமே வாழ்க்கையின் வெற்றியை மகுடமாக அமைகிற போது மகிழ்கிறோம். எனவே நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் அமைதி என்றும் இல்லை என்று கவிஞர் சொன்னார். அமைதியே இல்லை, வாழ்க்கையில் அழகே இல்லை என்று நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம். ஆசான் செந்தமிழ்ச்செழியன், உலகன் தொலைக்காட்சி, மெய்யறிவு மையம்.